எல்லாரும் சொல்ற மாதிரி டிவிக்குள்ள இருக்க எல்லாரும் தற்கொலைகளாம். என்னன்னா கட்சியோட கொள்கையை பத்தி பேச வரையும் கட்சி வளர போறது இல்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களே அப்படின்னு சொல்ற அளவுக்கு தைரியம் அவருக்கு இருக்குன்னா அவரால் எல்லா கேள்விக்குமான பதில சொல்லிட முடியும். எத்தனை பிரச்சனைகள் நீங்க போயிருக்கீங்க களத்துக்குங்கிறதான கேள்வி. பச்சை குத்துனா பொறுப்பு கொடுத்துடணுமான்னு ஒண்ணு இருக்குல்ல. என் பேர் மட்டும் தெரியக்கூடாது பேனர்ல, என் முகமும் வீடியோல ரெக்கார்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஆர்வம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சு. முழுக்க முழுக்க கோமாளித்தனமா தானே போகுது. தலைவரோட காத்து, தலைவரோட முகம் உள்ள பலூனு, இதுவா கட்சி? ஆனா மேடையில பேசுறதுக்கு ஒரு கண்டென்ட் இல்லாம Vijay சார் பேசினே திரும்பி பேசினா கூட போதும், வேல்யூவா இருக்கும். தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு முட்டாளா? ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ள எதிர்க்கட்சி தலைவரை மாத்துற அளவுக்கு மக்கள் ஏமாந்து போயிருக்காங்களா? அப்படி ஒழிக்க போறோம் நீங்க சொன்னா இப்ப இருக்க கட்சிகளும் அதை தான் சொன்னாங்க, அவங்க ஒழிக்கல. நாங்க எப்படி எந்த மோட்ல ஒழிக்க போறோம் அப்படிங்கறத நீங்க சொல்லணும். நீங்க முகத்தை கட்டிக்கிட்டு ஒரு நபரா போய் ஆறுதல் சொல்றது வேற. கட்சி ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இப்ப நீங்க அந்த விஷயத்தை பண்ணா எவ்வளவு வேல்யூவா இருக்கும். பயங்கரமான காசு உங்கள்ட்ட ரொட்டேட் ஆகுது அப்படின்னா அது முழுக்க முழுக்க உழைச்ச காசா இருக்காது. எங்கேயாவது இல்லீகல் ரெண்டாம் கட்ட பிசினஸ் அந்த ரொட்டேஷன் தான் இருக்கும். ஆளுங்கட்சி எதுக்குன்னு முடிவு பண்ணிட்டா ராவா இறங்கி எதிர்க்கலாமே.
இப்போ அந்த கட்சியில வந்து புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளருடைய நடவடிக்கை, அவர் பேசின விஷயங்கள், இப்போ ரீசெண்டா பொதுக்குழு நடந்துச்சு, அதுல வந்து பலூன் தொலைஞ்சு போனதுக்கெல்லாம் வந்து நான் பெரிய ஆக்ஷன் எடுத்தேங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. அது கேட்கும்போது வந்து ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருந்திருக்கும். அந்த பொதுக்கூட்டத்துல புஸ்ஸி ஆனந்தோட பேச்சு எப்படி இருந்துச்சு?
அதுக்கு நான் எக்ஸ்க்ளூசிவா வீடியோ போடலாம்னு நினைச்சேன். எக்ஸ்க்ளூசிவா அதுக்கான நேர காலங்கள் நமக்கு அமையல. ஒண்ணு இல்லை, ரொம்ப சிம்பிள். அரசியல்ல இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா பேசி ஆகணும், முகத்தை காமிச்சாகணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சினிமா மாதிரி நானும் இருக்கேன், என் பேர் மட்டும் தெரியக்கூடாது பேனர்ல, என் முகமும் வீடியோல ரெக்கார்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஆர்வம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சு. அது ஏன்னு எனக்கு புரியல. எதுக்கு சொல்றேன்னா, அரசியலுங்கிறது ஒரு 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 பார்வை, ஒரு சின்ன செயலே வந்து அந்த கட்சியோட அஜெண்டாவே பாதிக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப இப்ப எப்படா ட்ரோல் பண்ணலாம்னு எல்லாரும் கமான் கமான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு போட்டி இருக்கு அரசியலுக்குள்ள. ஸோ எல்லாரும் மேடையில் பேசணுங்கிற தேவையே கிடையாது. சார் பேசுறாருன்னா அந்த பேச்சுக்கும் அந்த கட்சிக்கும் ஏதாவது வகையில பயன்படுதான். முழுக்க முழுக்க கோமாளித்தனமா தானே போகுது. ஒரு பலூன் அது பறந்து போச்சு, அதை பிடிங்கிட்டு போயிட்டாங்க, எனக்கு வேணும்னு சொல்லி ஒரு தொண்டன் அழுகிறான். அந்த மாதிரி தொண்டர்கள் மட்டும் இருக்காங்கன்னா எவ்வளவு ஒரு அமைச்சரான தொண்டர்கள் இருக்காங்கன்னா அது இவ்வளவு பெரிய மீடியா எத்தனை பேர் முன்னாடி பதிவு பண்றாரு. ஸோ இதை ஒரு சாதன ஐக்கியூல பர்சன் இப்ப நீங்களும் நானும் பண்ணுவோமா? இது ஒரு பாயிண்ட் எடுத்து Vijay சார் இருக்கப்ப மேடையில பேசுவோமா நம்ம? ஆனா அவர் பேசுறாருன்னா அவரோட ஐக்கியூ லெவலை பாருங்க. செயல்ல பயங்கரமா இருக்கலாம், ஆனா மேடையில பேசுறதுக்கு ஒரு கண்டென்ட் இல்லாம Vijay சார் பேசினே திரும்பி பேச அவ்வளவு போதும், வேல்யூவா இருக்கும். ஸோ அதை விட்டுட்டு ஒரு பலூனை ஒரு பாயிண்ட் எடுத்து வந்து வச்சு அவர் பேசி முடிச்சுட்டு போறாரு அப்படின்னா அதுதான் எல்லாரும் பேச வேணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஸோ ஒன்ஸ் இவர் பேசிட்டாரு, இதுக்கப்புறம் அவர் டிவிக்குள்ள சேர்ந்து பேசி இவரை பேச விட வேணாம்பா, ஆபத்தாயிருப்பா கட்சிக்கு அப்படின்னு. ஏன்னா இப்ப உண்மையாவே வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி டிவிக்குள்ள இருக்க எல்லாரும் தற்கொலைதான்.
எனக்கு தெரிஞ்சு இல்லை. நாலேஜபிளான பர்சன்ஸ் உள்ள இருக்க தான் செய்றாங்க, இருக்காங்க, அரசியல் அறிவுள்ள நபர் உள்ள இருக்காங்க. ஆனா இவர் பேசுற இந்த விஷயத்தால தற்கொலை கட்சின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓகே.
ஸோ இது அலோவ் பண்ணக்கூடாது. எல்லாரும் மேடையில பேச வேண்டிய கட்டாயம் கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
நிர்வாகி ஒருத்தர் கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அந்த இடமே ஒரு அழுக்கா இருந்துச்சு, இட்லி கல்லு மாதிரி இருந்துச்சு, தலைவரோட அப்பா உட்காந்து சாப்பிட்டாரு. இதை வந்து பெருமையா பேசுறதெல்லாம் எப்படி இருக்கு?
என்னன்னா, கட்சியோட கொள்கையை பத்தி பேசாத வரைக்கும் கட்சி வளர போறது இல்லை. எந்த கட்சியா இருக்கட்டும், நீங்க உங்க தலைவர், தலைவரோட அப்பா, தலைவர் பண்றாரு, தலைவரோட காத்து, தலைவரோட முகமுள்ள பலூனு, இதுவா கட்சி? இதை நம்பி மக்கள் ஓட் பண்ணணுமா? என்னது இது? கட்சியோட கொள்கை என்ன? இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு இந்த கொள்கையை எப்படி பொருத்தி பார்க்க போறோம்? இது மூலமா மக்களுக்கு எப்படி இந்த கட்சி உதவ போகுது? மீன்ஸ் இப்ப இருக்க கட்சிகளை செய்யாத ஒண்ணு இந்த கட்சி என்ன செய்ய போகுது? லஞ்சத்தை ஒழிக்க போறோம், ஊழல் ஒழிக்க போறோம்னா ஒழிக்க முடியாது, அது நமக்கு தெரியும். அப்படி ஒழிக்க போறோம் நீங்க சொன்னா, இப்ப இருக்க கட்சிகளும் அதை தான் சொன்னாங்க, அவங்க ஒழிக்கல. நாங்க எப்படி எந்த மோட்ல ஒழிக்க போறோம் அப்படிங்கறத நீங்க சொல்லணும். அதை பத்தி எதுவுமே பேசாம Vijay சாரோட அப்பா எந்த இட்லி எப்படி சாப்பிட்டா நமக்கு என்ன, அதெல்லாம் ஒரு பாயிண்டே கிடையாது. இதுலயே தெரியுது பாருங்க, அவங்களுக்கு அவங்கள பத்தி மீன்ஸ் அவங்க கட்சியோட தலைவர்கள் பத்தி பேசாம வேற பாயிண்டே இல்லை. ஸோ இவ்வளவுதான் அந்த கட்சியில் உள்ள நம்மளோட அறிவா இருக்கு.
ஓகே. அப்போ Vijay அவர்களுக்கு வந்து அந்த கூட்டணிங்கிறது வந்து முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறாரா? இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இணைய போகுதுன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு போட்டி திமுக தான் சொல்றாரா?
ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். சாருக்கு கூட்டணி தேவை. தனியா இருந்து ஓட் பேங்க் வேணா காமிக்கலாம், ஜெயிக்கவே முடியாது, சான்சஸ் ஜீரோ. ஸோ கண்டிப்பா கூட்டணி வேணும். மாநாட்டிலே சிம்பிளா சொல்லியிருந்தார், கூட்டணியும் உண்டு, ஸ்பேஸ் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கான ஐடியாவை தான் நான் வந்து அவரோட கொள்கைகளை பார்க்குறேன். திராவிடத்தையும் எடுத்து வச்சிருக்காரு, தமிழ் தேசியம் எடுத்து வச்சிருக்காரு, உள்ளவங்க வாங்க என்கிட்ட அப்படின்னு. ஆனா ஆக்சுவலா மக்கள் எப்படி பாக்குறாங்க, மீன்ஸ் மக்கள் அரசியல் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, உங்ககிட்ட நாங்க ஏன் வரணும், நீங்க என்ன நிரூபிச்சிட்டீங்க, உங்க ஓட் பேங்க் என்ன, இன்னும் நீங்க எலெக்ஷனே ஃபேஸ் பண்ணவே இல்லை. ஸோ அப்படி இருக்கப்போ உங்களை நம்பி நாங்க உங்க தலைமையில கூட்டணிக்கு வரணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க, வரவும் மாட்டாங்க. ஸோ சாரோட பிளான் என்னன்னா, வருவாங்கன்னு நம்பிட்டு இருந்தார். அட்லீஸ்ட் சின்ன சின்ன பார்ட்டிஸாவது வருவோம், நம்ம சேர்ந்து இயங்கலாம் அப்படின்னு நம்ம தலைவரா. ஆனா அதுக்கான ஆப்ஷன் ஜீரோ. அவங்க எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி ஓட் பேங்க் காட்டாத வரைக்கும் யாரும் அவங்கள தலைமையை ஏற்று கட்சிக்குள்ள வரமாட்டாங்க. அப்படி வந்தா சேரப்போற கட்சிக்கு தான் ஆபத்து.
ஓகே.
ஸோ அவரோட கால்குலேஷன் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ திரும்ப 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 சொல்லிட்டு இருக்காங்க, வாங்க வாங்க வாங்க.
ஓகே. சி ஓட்டர்ஸுடைய கணிப்புப்படி எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சும்மா சும்மா அதெல்லாம் கிடையாதுங்க. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு முட்டாளா? ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ள எதிர்க்கட்சி தலைவரை மாத்துற அளவுக்கு மக்கள் ஏமாந்து போயிருக்காங்களா? எதுக்கு சொல்றேன்னா, மாறலாம், நடக்கலாம். எப்பன்னா இவர் என்ன ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ள மக்கள் பிரச்சனைகள் இவ்வளவு வந்து களத்துல நிக்கிறாரு, இப்படி இறங்கி கஷ்டப்படுறாரு, உடம்பு வேர்க்குது அப்படிங்கிற ஒரு மோடு ஒண்ணு இருக்குல்ல. உடம்பு வேர்க்காட்டே சரிங்க, இறங்கலாம்ல, தரையில இறங்கலாம்ல, மக்கள் கூட நிக்கலாம்ல. மீன்ஸ் இப்ப கவர்மெண்ட் விட மாட்டேங்குது விடல அப்படிங்கிறத தாண்டி மக்கள் கஷ்டம் ஒண்ணு அப்படின்னா அதுக்கு நீங்க உங்க வீட்டு அந்த பனையூர் ஏரியால இருந்தே நீங்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறீங்களே தாண்டி எத்தனை பிரச்சனைகள் நீங்க போயிருக்கீங்க களத்துக்குங்கிறதான கேள்வி. ஸோ நீங்க போகவே மாட்டீங்க. ஒரு கடை இப்போ இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள நீங்க என்ன மக்களுக்கான போராட்டத்துல இறங்கி மக்களை ஜெயிக்க வச்சுட்டு போறீங்க? எப்படி மக்களுக்கு அவர்கள் நம்பிக்கை வந்துருச்சு, யார் அந்த மக்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஸோ சும்மா இதெல்லாம் கண் துடைப்பு தான், அதெல்லாம் சும்மா.
இவங்க சொல்றாரு, கட்சி ஆரம்பிக்கும் முன்னாடியே எங்க தலைவர் அனிதாவோட மரணத்துக்கு அவங்க வீட்டுக்கு போனார்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
சரி, அதெல்லாம் நான் மதிக்கிறேன், பாராட்டுறேன். தூத்துக்குடி கூட போயிருக்காப்ல அவரு.
ம்.
ஸோ அதெல்லாம் பெரிய விஷயம் தான். நீங்க முகத்தை கட்டிக்கிட்டு ஒரு நபரா போய் ஆறுதல் சொல்றது வேற. கட்சி ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இப்போ நீங்க அந்த விஷயத்தை பண்ணா எவ்வளவு வேல்யூவா இருக்கும், எவ்வளவு பயங்கரமா இருக்கும்.
ம்.
வேங்க வயல் போக போறேன்னு அவர் சொன்னோடனே என்ன நடந்துச்சு, உடனே டக்குனு பேச்சு முடிச்சாங்களா?
ம். ம்.
ஸோ அப்போ உங்க பேச்சுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. இந்தியாவில் உள்ள எல்லா மீடியாவும் பாக்குது Vijay உள்ள புகுந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு இந்த அரசியலுக்குள்ள அப்படின்னு.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப அதை வச்சு நீங்க நிறைய பண்ணலாம். ஏன் பயப்படுறீங்க, பதட்டப்படுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை.
ம்.
ஆளுங்கட்சி எதுக்குன்னு முடிவு பண்ணிட்டா ராவா இறங்கி எதிர்க்கலாமேங்கிறாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு என்னன்னா, நம்ம கூட யாரை கூட்டணி வைக்க போறாங்கிற டவுட் இருக்கு. அந்த டவுட்ல தான் நீங்க வந்து இங்கிட்ட இறங்கினா இவங்களை ஏத்துருவோமோ, இங்கிட்ட இறங்கினா இவங்களை ஏத்துருவோமோன்னு குழப்பத்துல இருக்காரு. ஆனா நான் சொல்றேன், யாரை பத்தியும் கவலைப்படாம இனி வரப்போற ஒரு 6-7 மாசத்துல கூட்டணியெல்லாம் தாண்டி இது நல்லது இது கெட்டது மக்களுக்கு அப்படிங்கிறத அவர் தெரியும், Vijay சாருக்கு தெரியும் இல்ல. அதுக்கான அரசியல் அவர் செஞ்சாலே அவரை நோக்கி கூட்டணிகள் தேடி வரும். மற்றபடி கூட இருக்கிற இன்புட்டை கேட்டு பழகி போயிருந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தாருன்னா டைம் போயிடும். இப்போ நீங்க சொன்னீங்களே அதெல்லாம் சும்மா, அதை நினைச்சு ஏமாந்துடக்கூடாது.
சி ஓட்டர்ஸ். ஓகே. மாவட்ட செயலாளர் இறந்து போறாரு, அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் தான் போறாரு. கட்சி நிர்வாகி இறந்து போறாங்க, அதுக்கும் புஸ்ஸி ஆனந்த் தான் போறாரு. இப்போ இந்த கட்சியை சேர்ந்தவங்களுடைய இறப்புக்கு கூட Vijay அவர்கள் நேர்ல போகாத நிலைமை இருக்கு அவருக்கு.
என்ன விஷயம், அவர் ரொம்ப பிஸியான ஒரு பர்சனுங்க. அவர் சினிமால நடிச்சிட்டு இருக்காரு, நம்ம என்ன படம் படம் முடியல. அதோட சிக்கலான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஹீரோ, சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அடிக்கடி அவைலபிள் ஆயிட்டாருன்னா அவரோட வேல்யூ குறைஞ்சு போயிடும்.
ம்.
மக்கள் எவ்வளவுதான் கூட்டமா வந்து அவரை பார்த்தாலும் அடிக்கடி பாக்குறப்ப, அடிக்கடி அவரோட பேச்சை கேட்கிறப்ப அவரோட வேல்யூ குறைஞ்சிரும்.
ம்.
ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி நீங்க வந்து மக்களை போய் சந்திக்கணும், பேசணும், கருத்தை சொல்லணும், பிரஸ் முன்னாடி கருத்தை நீங்க சொல்லணும். அவர் கன்ஃபியூஸ் ஆறாரு, நம்ம ஹீரோவா வேல்யூவான ஹீரோவா முகத்தை காமிக்காம இருக்கிறதா, இல்ல மக்கள்கிட்ட வந்து அடிக்கடி முகத்தை காமிக்கிறதா, அந்த கன்ஃபியூஷன்ல அவர் இருக்காரு.
பிரஸ் மீட்டுங்கிறது எவ்வளவு முக்கியமா இருக்கு இப்போ Vijay க்கு?
எனக்கு தெரிஞ்சு பிரஸ் மீட் கொடுக்காம இருக்க மாட்டாருங்க, கண்டிப்பா கொடுப்பாரு. அது பயங்கர பிளாஸ்டா தான் இருக்கும்னு வச்சுக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் எல்லா கொஸ்டினுக்கும் பதில் சொல்ல முடியல அப்படின்னாலுமே இந்த கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நாலேஜ் அவருக்கு முழுசாவே இருக்கு.
ம்.
அதை தாண்டி அவர் சரளமா பதில் சொல்லுவார், நான் நம்புறேன். ஏன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களே அப்படின்னு சொல்ற அளவுக்கு தைரியம் அவருக்கு இருக்குன்னா அவரால் எல்லா கேள்விக்குமான பதில சொல்லிட முடியும். ஸோ அவர் ஃபேஸ் பண்ணுவார், கண்டிப்பா ஒரு பிரஸ் மீட்டை ஃபேஸ் பண்ணிட்டு தான் வருவார்.
ஓகே. நோன்பு திறக்கக்கூடிய விழாவுக்கு ஒரு இஸ்லாமியரா அங்க வருகை தந்தது விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. Vijay அப்படிதான் போகணுமா, அவர் ஐடென்டிட்டியை மறைச்சிட்டு தான் போகணுமா அப்படின்ட்டு உங்களுக்கு உங்க பார்வைக்கு எப்படி இருக்கு?
அது எல்லாருமே கோமாளித்தனம் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. இது என்ன, நீங்க எந்த மதத்துல இருக்கீங்க, எந்த மதத்துக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க, அவங்களுக்கு ஃபேவரா நீங்க போறீங்க அப்படின்னா நல்ல விஷயம், என்னோட ஆதரவு எப்போ உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்காக நீங்க அந்த கெட்டப் போட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டு அவங்களுக்கு ஒரு ஆளா நடிக்க தேவையில்லைன்னு நான் சொல்றேன். இயல்பா இருந்துட்டு போகலாம், வாழ்த்து சொல்லலாம், அங்க போறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எது இயல்பு எது ஃபேக் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா விஷயம் என்னன்னா மெஜாரிட்டி பேருக்கு அது தெரியுது. ஒரு அவங்க பண்றது ஃபேக்கான விஷயங்கள் இருக்குல்ல. இப்ப இர்ஃபான் நம்ம பேசணும்ல, ஃபேக்கா ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஃபேக்னஸ் இங்கேயுமே இருக்குங்கிற அதை Vijay சாரும் பண்ண தேவையில்ல, சினிமா தானே தேவையில்ல அரசியலுக்கு.
ம். ம். Vijay அவர்கள் பேசும்போது ஒரு மென்மைக்கான் மென்மைகோன்னு சொல்லி ஒரு வரி சொல்லியிருப்பாரு. அவர் ஆத்தர் வந்து மாத்தி சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து திமுகலையும் நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பேசுறாங்க, அதிமுகலையும் நடந்திருக்கு. அந்த வரிசையில இப்ப Vijay யும் அந்த மாதிரி ஆட் ஆயிருவாரோ அப்படிங்கிறது இருக்கு.
அந்த அவர் டேட்டா எடுத்து நோட்ஸ் எடுத்து அவர் உட்காந்து எழுதி அவர் பேசுறது கிடையாது. அவர் வர ஸ்பீச்சை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவர் பேசுறாரு. ஸோ அப்படி இருக்கப்ப அதெல்லாம் அவர் ரிசர்ச் பண்ணுறதுக்கு தேவை கிடையாது. ஏன்னா பல ரிசர்ச் தாண்டி தான் வரும். ஸோ ரிசர்ச் பண்ண டீம் தப்பா பண்ணிருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு Vijay சார் தப்பு சொல்ல முடியாது.
ம்.
அவருக்கு இருக்க ஷெடியூலுக்கு பேசுற எல்லாரும் டேட்டாஸ் கரெக்டா பேசிடுறாங்களா?
ம்.
அந்த மோடுக்கு நான் இப்படி தான் வருவேன். Vijay சார் ஒரு ஒரு கோட்ஸ், ஒரு பழமொழி சொல்றாப்புல, அவர் ஆத்தர் தப்புன்னு நீங்க சொல்றீங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்க டீப்பா தப்பா பாக்குற சொல்ற நபர்கள் இருக்காங்க, தப்பு சொல்ற நபர்கள் இருக்காங்களே, அவங்க எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்த்தா அவங்க பேசுறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம்.
மொத்த ஆட்சியுமே தப்பா இருக்கும், கேயாஸா போயிட்டு இருக்கும், ஆட்சியே தப்பா இருக்கும்.
ம்.
நீ அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு மேடையில பேசுற ஒருத்தரோட பழமொழிக்கு பேர் சொன்ன தப்புன்னு சொல்றீங்களாங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது.
ம். ஓகே. அப்போ நேர்ல வர்றதுக்கு கொஞ்சம் தயங்குறாருங்கிறப்போ கண்டிப்பா பிரச்சார களத்துல அவர் வந்தாதான் கூட்டம் கூடுங்கிற ஒரு நிலைமை இருக்கு.
எஸ், ஆமா.
பிரச்சாரத்துக்கு Vijay போவார்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பிரச்சாரம் உறுதியா இறங்கி அடிச்சிருவாரு. அதை பண்ணி தான் ஆகணும். இல்லாட்டி செல்ஃப் எடுக்காது. கண்டிப்பா டிராவல் பண்ணுவாரு. அதான் அவரோட அந்த ஃபேஸ் வேல்யூவை இந்த படம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல, அந்த பீரியட்ல அவர் இறங்கி பண்ணுவார்னு நினைக்கிறேன். படத்துக்கு ப்ரொமோஷனாகவும் இருக்கும், அதை தாண்டி அரசியல் கட்சி பரப்புறதுக்கு வழியாகவும் இருக்கும். எனக்கு படத்துல வேல்யூவான பல பாடல்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி அவர் Vijay சார் நடிச்ச பல படங்களோட பாடல்களே ஹெவியான பாடல்கள் இருக்கு, தரமான பாடல்கள் இருக்கு.
ம். ம்.
அதை போட்டுட்டு சார் போய் நின்று பேசிட்டு அவர் வந்ததுக்கு அப்புறமா அந்த பாட்டை போட்டாங்கன்னா பயங்கர வேல்யூவா தான் இருக்க போகுது.
தாடி பாலாஜி வந்து கட்சியில சேர்த்துக்கிறது இல்லை அப்படின்ட்டு அதுக்கு பொதுச் செயலாளர் தான் காரணம்னு தாடி பாலாஜி சொல்றாரு. என்ன காரணம்?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உள்ள அலோவ் பண்ணுங்க தேவை கிடையாதுங்க. இப்ப சஞ்சீவ் ப்ரோ ஃப்ரெண்டா இருக்காரு, க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காரு, நம்ம பாக்குறோம்.
ஆ.
அவர் விட்டுட்டு போனா வாடான்னு சொல்லி உள்ள இழுத்துட்டு போறாரு. ஸோ அந்த மாதிரி அந்த லெவல்லே கூட இருக்கலாம்.
ம்.
இப்ப நீங்க எத்தனை வருஷம் எதுக்கு ஃப்ரெண்டா இருந்தீங்க? பொறுப்புக்காக ஃப்ரெண்டா இருந்தீங்க. அப்படி உங்களுக்கு வேல்யூ இருக்குன்னா அவர் பொறுப்பு கொடுத்துருக்க தானே போறாரு. அவர் தள்ளி வைக்கிறார் அப்படின்னா அது அவரோட தனிப்பட்ட விருப்பம். இது சரியா வராதுன்னு சொல்றாரு. ஃப்ரெண்ட்ஷிப்பும் பொறுப்பும் சேர்ந்து அரசியலுக்குள்ள செல்ஃப் எடுக்காதுன்னு அவரோட முடிவு அது. ஸோ அதை நீங்க ஏத்துட்டு தானே போகணும். அதுக்கு எப்படி நீங்க காரணம்னு சொல்லலாம்?
ம்.
அது தனிப்பட்ட உரிமை தானே அது.
ஓகே. கட்சிக்கு போஸ்ட் ஓட்டுறவங்க தான் பதவி கொடுக்குறேங்கிறாரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பச்சை குத்தி இருக்கிறாரு, Vijay க்கு எல்லாம் பண்றாரு, இவர் கிடைக்கலங்கிறப்போ சினிமா துறையில இருக்க ஒரு காரணத்துக்காக ஒதுக்கி வைக்கிறாரா?
அப்படி இருக்க வாய்ப்பு இல்லைங்க. நீங்க உங்களை யாரும் பச்சை குத்த சொல்லி கேட்கலையே. பச்சை குத்துனா பொறுப்பு கொடுத்துடணுமான்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நான் பச்சை குத்துனா எனக்கு பொறுப்பு கொடுத்துடணுமா என்ன? எனக்கு Vijay சார் பிடிக்கும், அவர் சப்போர்ட்டா பீஸ்ட் படத்துல நான் மட்டும் தான் தனியா இருந்து கத்திட்டு இருந்தேன், நல்ல படம் நல்ல படம் நல்ல படம்.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும் எனக்கு பொறுப்பு கொடுன்னு நான் கேட்க முடியுமா? அப்படிலாம் கிடையாது. பிடிக்கிறது ஒரு விஷயம், அவங்களுக்காக நீங்க சில விஷயம் செய்யலாம். அதுக்காக பொறுப்பு கொடுத்தே ஆகணும்லாம் யாரும் யாரையும் கேட்க முடியாது.
ம். ஆதவ அர்ஜுனுடைய வருகை தவெகவுக்கு எந்த அளவுக்கு பலம் சேர்க்க போகுது?
வேல்யூ தாங்க. மீன்ஸ் இப்போ அவரோட பேக்ரவுண்ட் பத்திலாம் ரிசர்ச் பண்ணி பேசுறாங்க. ஆனா கட்சிக்கு ஒரு ஃபினான்ஷியல் பேக்கப் வேணும், அரசியல் நாலேஜ் உள்ள பல கட்சிகளுக்குள்ள டிராவல் பண்ண ஒரு பர்சன் வேணும். ஸோ அந்த வேலை TVK பயங்கரமான பலம் தான் என்ன பொறுத்த வரைக்கும்.
ஓகே. ஊழல் ஒழிக்கணும்னு சொல்றாரு, ஆனா லாட்டரியில மக்களை ஏமாத்தின காசை வச்சு கட்சி நடத்துறாருங்கிறாங்க. இதெல்லாம்
அது பேசு பொருளா தான் இருக்கும், அது இம்பாக்டை பெருசா உண்டாக்காது. ஏன்னா அது முடிஞ்சு போன விஷயமா இருக்குல்ல, மக்கள் வந்து மறந்துடுவாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் விஷயத்தெல்லாம் மறந்துடுவாங்க. அது போக கடைசி எலெக்ஷன்ல காசு தான் வந்து நிக்க போகுது.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப இவங்களோட பேக் ஹிஸ்டரி என்ன, இவரை வச்சு இவர் வந்துட்டாரா, இவரை வச்சு இந்த பார்ட்டி இயங்குதா, ஸோ அதனால இந்த பார்ட்டியை ஓட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. அது ஒரு வார்த்தையா இருக்கலாம். மற்றபடி அவர் tvk என்ன பொறுத்த வரைக்கும் பலம் தான்.
இப்போ 2026ல ஆளுங்கட்சியே வரமாட்டோம், எதிர்கட்சியே வரமாட்டோம் Vijay க்கே தெரியும் இல்லையா? அப்ப இது வந்து ஜஸ்ட் நம்மளுடைய ஒர்த் என்னன்னு செக் பண்றதுக்காக அந்த அரசியல் யூஸ் பண்ணிக்க, இந்த எலெக்ஷன் யூஸ் பண்ணிக்கிறாங்கிற மாதிரி தெரியும்.
இல்ல இல்ல, அவருக்கு இன்னும் பதட்டங்கள் உறுதியா இருக்கதான் செய்யுது. ஏன்னா அவர் மாநாடு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடக்க போற விஷயமே வேற நினைச்சுதான் மாநாடு ஆரம்பிச்சது.
ம்.
பல பேர் நம்மகிட்ட வரப்போறாங்க கூட்டணி நோக்கின்னு, ஆனா யாரும் வரல.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு ரியாலிட்டி தெரியும். ஏன்னா ஓட் பேங்க் இல்லாம இவர்கிட்ட போய் நம்ம ஃபேஸ் பண்ணிடக்கூடாது, சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா ஒன்ஸ் அவர் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறம் சேர்ந்துக்கலாமா இல்லையாங்கிறதா முடிவா இருக்கும்.
ம்.
ஸோ அவரோட கால்குலேஷன் மாநாட்டுல இருந்து மிஸ் ஆகி தான் போச்சு.
ஸோ அவர் பதட்டத்துல தான் இருக்காப்புல. ஆனா ஸ்டில் சான்சஸ் இருக்கு.
ம்.
கூட்டணிக்கான ஓப்பனிங்ஸ் அவர் வச்சிருக்காருங்கிறப்ப சேஃபா டீல் பண்றாரு பர்சன்ஸை, பொறுப்பாளர்களை அரசியல் கட்சி சார்ந்த நபரை டீல் பண்றாருங்கிறப்ப கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா எதிர்கட்சி அவருக்கு வாய்ப்புகள் இருக்குதாங்க.
ஆதவ் அர்ஜுனுடைய குடும்பத்திலிருந்தே தாவைக்கால அவர் செயல்படுறது விருப்பம் இல்லைங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
இல்லை, எந்த குடும்பத்திலுமே யாருக்குமே வந்து நீ போய் சந்தோஷமா அரசியல் கட்சியில இயங்கு தம்பி அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அதை தாண்டி ஒரு ஃபினான்ஷியல் பேக்கப் இருக்க ஒரு நபர் எல்லாரையும் அரவணைச்சு தான் போகணும்.
ம்.
அப்பதான் நம்ம சேஃபா இருக்க முடியும்.
ம்.
பயங்கரமான காசு உங்கள்கிட்ட ரொட்டேட் ஆகுது அப்படின்னா அது முழுக்க முழுக்க உழைச்ச காசா இருக்காது. எங்கேயாவது இல்லீகல் ரெண்டாம் கட்ட பிசினஸ் அந்த ரொட்டேஷன் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து ஸ்ட்ராங்கா அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா அந்த ரொட்டேஷன் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
ஸோ ஈவன் அதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைங்கிற பட்சத்தில் நீங்க அதை ஓப்பனாக சொல்றாங்க, எங்களுக்கு விருப்பமே கிடையாது இவர் இவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. ஸோ இவருடைய பேசுறதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. அதான் உண்மை.
ஓகே. Vijay ஒரு படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 கோடின்னு வச்சுக்கோமே. aadhav arjuna மேடையில் பேசும்போது ஒரு ஃப்ளோல வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பளம் ஈட்டுறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு டக்குன்னு சபாநாயகர் அப்பாவு வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு விட போறேங்கிறாரு. இந்த 1000 கோடி ரூபாங்கிறது ஃப்ளூக்கில் விஜய்னாவே டக்குன்னு எவ்வளவு கோடி சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அவருமே மேடையில பதிச்சிட்டாரோ.
அதான் இது ஃபன்னான விஷயம் தாங்க. ஒரு ஃப்ளோல ஒரு ஒரு உற்சாகத்துல சொல்றது தான், ஒரு உத்வேகத்துல சொல்றது தான்.
ம்.
1000 கோடினா 1000 கோடியா அப்ப இருக்க இந்தியாவிலே சூப்பர் ஸ்டார் அவர் தான் சொல்ல முடியும். 1000 கோடி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க அப்படி கிடையாது.
ம்.
ரொட்டேஷனா இருக்கும். இப்ப அடுத்த படத்துக்கு புக் ஆகிறதா இருக்கட்டும், இல்ல அவரோட வேல்யூ நெட்வொர்க்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் சேர்த்து பேசுறப்ப 1000 கோடிக்கான வேல்யூவான பர்சன் தான் அவர்.
ம். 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 ம்.
அதுக்கு இவங்க உடனே ரியாக்ட் பண்ணி அவர் வீட்டுக்கு ரைடு போனதுலாம் ரொம்ப கீழ்த்தரமான பேச்சு. அவர் ஃபன் பண்றாங்க, ஈக்குவலா இவங்களும் ஃபன் பண்றாங்க.
ம்.
ஸோ அதுதான் வேல்யூ இல்லாம போயிட்டு இருக்கு அரசியல்.
Vijay சம்பாதிச்ச காசு மட்டுமே போதுமா அவரோட அரசியல் பயணத்துக்கு?
அதெல்லாம் பத்தாது. அப்படி யாரும் செலவு பண்ண மாட்டாங்க, அப்படி செலவு பண்ணவும் கூடாது. அதுதான் பெரிய முட்டாள்தனம். அதை பண்ணக்கூடாது. அப்படி தன்னோட காசை மக்களுக்காக செலவழிச்சு நீங்க அரசியலுக்கு செலவழிக்கிறீங்க, மக்களுக்கு அது போய் சேர போறதே கிடையாது. ஸோ அது மூலமா நீங்க அதிகாரத்தை பிடிச்சி மக்களுக்கு செலவு பண்ண போறேன்னா அவ்வளவு ஆர்வமா அவ்வளவு நல்ல நம்மங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரல.
ம்.
ஒரு மனுஷன் வாழ்க்கை முழுக்க காசு சேர்த்து வச்ச காசை அரசியல்ல செலவழிச்சு அது மூலமா மக்களுக்கு நல்லது பண்ணுங்கிற அளவுக்கு நல்லவங்க இந்த பூமியில இருக்காங்களா?
ம்.
எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ அப்பதான் சஸ்பீஷியஸா இருக்கும். So Rotation நான் இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறது தானே அரசியல்.
okay. ஓகே. இப்போ ஜீவா கூட சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் 100வது படம் Vijay வச்சு பண்ணணுங்கிறாரு. அப்ப 70வது படம் அவர் பண்ணி ஆகணும் நான் ஒரு பக்கத்துல ஆசை தெரிவிக்கிறாரு. Vijay 70வது படம் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் முன்னாடியே சொல்லிட்டு தான் இருக்கேன், இது லாஸ்ட் படம் கிடையாது. கண்டிப்பா படங்கள் பண்ணுவாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப கண்டிப்பா அவர் அரசியலுக்குள்ள வந்து முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா படங்கள் பண்ண முடியாது.
ம்.
சான்சஸ் ஜீரோ ஆயிரம் எல்லாருக்குமே தெரியும்ல அது.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப என்ன பண்ணுவாரு? கட்சி ஆரம்பிச்சுட்டு சரி எதிர்கட்சி தலைவராக ஆயிட்டாரு, என்ன பண்ணுவாரு?
சட்டமன்றத்துக்கு போறதோட.
அது அவரால் இருக்க முடியாது, அவரால் இருக்க முடியாது, அவரை இருக்க விடவும் மாட்டாங்க.
ம்.
இண்டஸ்ட்ரியில அவர் ஒரு ப்ராஃபிட்டபிளான ப்ராடக்ட்ல அவரு.
ம்.
ஸோ அதெல்லாம் கிடையாது. பாசிபிலிட்டிஸ்லாம் இப்போ இன்னும் லியோ 2லாம் முடியல, விக்ரம் சீரிஸ் என்ன முடியல.
ம்.
ஸோ அதெல்லாம் முடியலன்னா சார் உள்ள வந்தாலும் முடிக்க முடியும், அப்படியே தொங்கல விட முடியாது.
ம்.
அதெல்லாம் இருக்குங்க, கண்டிப்பா நடிப்பாருங்க, கண்டிப்பா நடிப்பாரு.
அப்படி ஒரு நடிக்க வரும்போது அவர் மேல இன்னொரு மறை எதிர் விமர்சனம், சொன்ன வார்த்தையை காப்பாற்ற மாட்டுற மாதிரி பல விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிடும்.
அதெல்லாம் கடந்து போயிடுவாங்க மக்கள். ஏன்னா அவர் எலெக்ஷன்ல அடி கொடுக்க போற இம்பாக்ட் ஒன்று இருக்குல்ல.
ம்.
ஸோ இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சுட்டு தான் அந்த மனுஷன் வந்திருக்காரு அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம்.
அது போக அவரோட தேவை அரசியல்ல இருக்காதுங்கிற முதலமைச்சர் ஆயிட்டாரு, இல்ல ஒரு பொறுப்புக்கு வந்துட்டாருன்னா அவரோட தேவை இருக்கும், அவரோட செயல்பாடுகள் தேவை.
ம்.
எந்த பொறுப்புலுமே அவரால் அதை அச்சீவ் பண்ண முடியல, அவர் நினைச்ச இம்பாக்ட் எலெக்ஷன்ல கொடுக்க முடியலங்கிறப்ப அரசியலே இல்லாம திரையிலே இல்லாம தான் மறைஞ்சு போயிடுவார், காணா போயிடுவார்.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப கண்டிப்பா அவர் படமாவது நடிச்சாகணும்.